வணக்கம் நண்பாஸ், நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா champions trophy two zero two five.
Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெரும.
பிப்ரவரி நைன்டீனில் ஆரம்பித்த இந்த டோர்னமெண்ட் மார்ச் நைன் வரைக்கும் நடக்குது. இந்த டோர்னமெண்ட் பாகிஸ்தான்லையும் யூஏஇலையும் நடந்துக்கிட்டு இருக்கு. Already two group stage matches முடிஞ்சிருச்சு. இந்த டோர்னமெண்ட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வேர்ல்டு கப் குரூப் ஸ்டேஜில் இருந்த எட்டு டீம்ஸ் தான் விளையாட போகிறாங்க. பாகிஸ்தானில் கடந்த இருபத்தெட்டு வருஷத்தில் இப்போ தான் அவங்களுக்கு first global men's cricket tournament conduct பண்ண வாய்ப்பு கிடச்சிருக்கு. அவங்க தான் ஹோஸ்ட் பண்ணுறாங்க. டோர்னமெண்ட் ஃபார்மட் பார்த்தீங்கன்னா ஒன் டே கிரிக்கெட் தான். குரூப் ஏ வந்து பங்களாதேஷும் இந்தியாவும் நியூசிலாண்டும் பாகிஸ்தானும். குரூப் பி பார்த்தீங்கன்னா Afghanistan, Australia, England and South Africa. First நடக்க போகிறது குரூப் ஸ்டேஜஸ் மேட்சஸ் தான். குரூப் ஏலையும் குரூப் பிலையும் இருக்கும் ஒவ்வொரு டீமும் தங்களுக்கு அகெயின்ஸ்டாக இருக்க டீமோட ஒரு ஒரு மேட்சஸ் ப்ளே பண்ணுவாங்க. At the end of the group stage மேட்சஸில் top two teams இந்த பாயிண்ட்ஸ் டேபிள்ஸ் வந்து செமிஃபைனலுக்கு மூவ் ஆன் ஆவாங்க. இந்தியா ப்ளே பண்ணுற மேட்சஸ் எல்லாமே துபாயில் தான் விளாட போகிறாங்க. பாகிஸ்தானில் மேட்சஸ் கிடையாது. செக்யூரிட்டி கன்சர்ன்ஸ்க்காக அப்படின்னு காரணம் சொல்கிறாங்க. பாகிஸ்தான் அண்ட் நியூசிலாந்து மேட்சஸோட டோர்னமெண்ட் ஆரம்பிக்குது நேஷனல் ஸ்டேடியம் கராச்சியில். மொத்தம் ஃபிஃப்டீன் மேட்சஸ் இந்த டோர்னமெண்ட்டில் விளையாட போகிறாங்க எல்லாரும். ஃபைனல் கேம் பார்த்தீங்கன்னா மார்ச் நைன் லாகூரில். இந்தியா ஒருவேளை ஃபைனல் விளையாடுற பட்சத்தில் துபாயில் கண்டக்ட் பண்ணுவோம். கண்டிப்பாக விளையாடும் இந்தியா. கடைசியாக இந்தியாவுக்கு கிடைச்ச ஒரு பெரிய விக்ட்ரினா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் தான். அந்த டி டுவெண்ட்டி டோர்னமெண்ட்டோட கோலியும் ரோஹித்தும் டி டுவெண்ட்டி ஃபார்மேட்லேருந்து ரிட்டையர் ஆனாங்க. அது ஒரு செம்ம கூஸ்பம்ஸான மூமெண்ட். அதை திருப்பி உங்க கூட ரீகால் பண்ணிக்கணும்னு பார்க்குறேன், நீங்களே பாருங்கள். நான் பர்சனலாக செமிஃபைனலுக்கு எந்த எந்த டீம் ரீச் ஆவாங்கன்னு நினைக்கிறேன்னா, ஒன்று நியூசிலாந்து. நியூசிலாந்து ஓவராலாக ட்ரை சீரீஸ் அகெயின்ஸ்டாக சவுத் ஆஃப்ரிக்கா கூடயும் பாகிஸ்தான் கூடயும் கொஞ்ச நாள் முன்னாடி ப்ளே பண்ணாங்க. ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி ஃபைனல்லையும் வின் பண்ணாங்க. ஃபைவ் விக்கெட்ஸ் வித்தியாசத்தில் பாகிஸ்தானை பீட் பண்ணி வின் பண்ணாங்க. இது பெரிய பூஸ்டப்பாக அவங்களுக்கு இருக்கும். கான்வேயும் வில்லியம்சனும் நல்ல ஃபார்மில் இருக்காங்க. லேத்தமும் நல்ல டச்சில் இருக்கார். ஸோ அந்த டீமுக்கு சான்சஸ் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் ஆஸ்திரேலியா டீம். ஆஸ்திரேலியா டீம் பார்த்தீங்கன்னா அவங்க லைனப் எப்பயுமே ஒரு ஸ்ட்ராங்கான லைனப் தான். ஸ்டீவ் ஸ்மித் இருக்கார், ஹெட் இருக்கார், மேக்ஸ்வெல் இருக்கார், ஸ்டானிஸ் இருக்கார்.
பவுலிங்க்கு ஜாம்பா இருக்கார். இப்போ பேட் கமின்ஸும் ஜோஸ் ஹேசல்வுட்டும் இன்ஜுரியில் இருக்காங்க. அது அவங்களுக்கு ஒரு ட்ராபேக். ஆனால் டீம் ஸ்ட்ராங்கான டீம் தான். கடைசியாக நடந்த டோர்னமெண்ட்டில் ஸ்ரீலங்கா கூட ஆஸ்திரேலியா ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணாங்க. மேபி அது ஒரு ஸ்பின்னர்ஸ்க்கான பிச்சுனால ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்கலாம். ஆனால் இங்கே கதையே வேறு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து ஓவராலாக நல்லா பர்ஃபார்ம் பண்ணுற டீம். கடைசியாக நம்ம கூட ப்ளே பண்ண சீரீஸில் அவங்க நல்லா பர்ஃபார்ம் பண்ணலை. ஆனாலும் ரூட் ஃபார்மில் இருக்கார், பென் டக்கெட் ஃபார்மில் இருக்கார், Buttler is also in form, Archer இருக்காங்க பவுலிங் லைனப்பில், ரசீத் இருக்கார். ஸோ ஒரு ஸ்ட்ராங்கான டீமாக நான் நினைக்கிறேன். அவங்களுக்கும் சான்சஸ் இருக்குது. கடைசியாக நம்ம எல்லாரும் ஆசைப்படுற ஒரு டீம் டூ தௌசண்ட் செவன்டீனில் ஃபைனல் கிட்ட வரைக்கும் போய் நம்மளால் ஃபைனலில் கப் அடிக்க முடியலை. ஆமாங்க, இந்தியா இந்தியா கண்டிப்பாக இந்த வாட்டி அடைக்கும்னு நான் நம்புகிறேன். கடைசியாக இங்கிலாந்து டோர்னமெண்ட்டில் இந்தியா செம்மையான பெர்ஃபார்மன்ஸ். நான் வந்துட்டேன்னு சொல்லு, திரும்பி வந்துட்டேன்னு சொல்லு அப்படின்ற மாதிரி ரோஹித் ஹிட்மேன் செம்மையான அடி. அது போக கில்லும் செம்மையாக விளாண்டார். ராகுல் நல்ல டச்சில் இருக்கார். பவுலிங்க்கு கூட நமக்கு சமி இருக்காங்க, அர்ஷதீப் சிங், பேஸுக்கு ராணா, நிறையா பவுலிங் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஜடேஜா இருக்கார், குல்தீப் யாதவ் இருக்காங்க, வருண் சக்கரவர்த்தி இருக்காங்க. இப்படி ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ். குரூப் ஸ்டேஜஸில் இன்னும் ரெண்டு மேட்ச் இந்தியாவுக்கு பாக்கி இருக்குது. வர Sunday Feb twenty three Pakistan கூட விளையாட போகிறாங்க.
ஏன் வெறித்தனம், ஜெயிக்கணுங்கிற வெறித்தனம்.
போன தடவை ஃபைனலில் பாகிஸ்தான் கூட லூஸ் பண்ணி தான் நம்ம கப்பை விட்டோம். ஆனால் இந்த தடவை இதான் இப்போ கரண்ட்டாக இருக்க பாயிண்ட்ஸ் டேபிள். குரூப் பியில் ரெண்டு மேட்சஸ் நடந்திருக்கு. பாயிண்ட்ஸ் டேபிளில் நியூசிலாண்டும் இந்தியாவும் டாப் டூவில் இருக்குது. குரூப் ஏ மேட்சஸ் இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்குது. ஆப்கானிஸ்தானுக்கும் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கும் நடந்துகிட்டு இருக்குது. இதில் சவுத் ஆஃப்ரிக்கா வின் பண்ண இன்னும் நிறைய லைனப்ஸ் இருக்குது. தொடர்ந்து மேட்சஸ் எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணுங்கள். ஓடிடியில் ஹாட் ஸ்டாரில் ப்ளே ஆகுது. இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். சைனிங் ஆஃப் ஃப்ரம் you, உங்கள் உதயா.